வணக்கம் teachers, SRI BALAJI Kandasamy. History TET history இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இதுல வந்து என்னன்னா முக்கியமான டைட்டில்ஸ் வந்து கண்டிப்பா கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய டைட்டில் இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வெரி இம்பார்ட்டன்ட் போர்ஷன்ல வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பண்டைய இந்திய தொடக்கம் முதல், அதாவது சிந்து நாகரிகம் வரைக்கும், அதாவது இந்திய தொடக்கம், பண்டைய இந்திய தொடக்கம் முதல் அப்படின்னா அந்த நாகரிகம், அதாவது என்ன சொன்னா கற்காலம் இருக்குது பாருங்க, அந்த காலத்துல இருந்து நம்ம இதுல ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இது வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல வரக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். ஆனா இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக். சரி, இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நான் ஸ்டார்ட் ஆகு நான் ஸ்டார்ட் பண்ணும்பொழுதே இதில் நான் ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே குழப்பிட்டு இருக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பழங்கற்காலத்தினுடைய அந்த மூன்று காலகட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இது வந்து நமக்கு ரொம்ப விரிவாக கொடுத்துருப்பாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா மூணு காலகட்டங்கள், ரெண்டாவதா இருக்கிற இடை கற்கால பண் பண்பாடு அதுவும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரி, முதல்ல காலகட்டங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இது எப்படி முதல்ல ஹிஸ்டரி எங்களுக்கு இதுதான் பிரச்சனையே அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. அந்த இயர்ஸ் எப்படி மைண்ட்ல வச்சுக்கிறது எப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மேத்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லெஃப்ட் சைட்ல வர்றது வந்து மைனஸ் ஒன்னு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணுன்னு வரும். ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன்னு, பிளஸ் ரெண்டு இல்லைங்களா, பிளஸ் மூணு இப்படி வரும். நம்ம வருஷத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீரோ வந்து கிறிஸ்து பிறந்த ஆண்டாக நம்ம வச்சுக்கிறோம் இந்த ஜீரோவை. சரிங்களா? இப்ப என்ன பண்றோம்னா அங்கிருந்து வரக்கூடிய வருஷம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு இருக்கு, இந்த இடத்துல மைனஸ் மூணுனா இங்கிருந்து வரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒண்ணு, அப்போ மூணு டு ஒண்ணு அப்படின்னு குறைஞ்சிட்டு வரும். சோ கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படிங்கிறத கிமு அப்படின்னு போடுறோம் அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா வருஷங்கள் வந்து ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இங்க கிபி அப்படின்னு சொல்லிட்டு போடும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒண்ணு இருக்குங்களா, இதுல இருந்து போகும் பொழுது ஒன்னு டு மூணு அப்படின்னு இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். அப்ப இந்த பக்கம் வரது போறாமே கிபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்போம். இப்ப இந்த ஒரு விஷயம் அங்க நம்ம எதுக்காக சார் யூஸ் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில பொறுத்த வரைக்கும் முதல்ல பத்தாயிரம் அப்படிங்கிற ஒரு வருஷத்து வந்து ஃபர்ஸ்ட் மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. பத்தாயிரம் ஆண்டுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சுட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம படிக்க வேண்டிய கண்டென்ட் இங்க நமக்கு ஹிஸ்டரி கொடுத்துருப்பாங்க. அதை கற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னா கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் நம்ம சொல்றோம். இப்ப கற்காலம் அப்படிங்கிறது கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட, அதாவது அவங்க பயன்படுத்துற, இப்ப வேட்டையாடுறதுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கூர்மையான கல், இவ்வளவு பெரிய கல் இப்ப நீளம் எடுத்து வச்சுக்கிறாங்கன்னா போயிட்டு அப்படியே வேட்டையாடும்போது குத்துறாங்க, அந்த விலங்கு செத்துறது, அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக அன்னைக்கு வேட்டையாடுறது அவனுடைய தொழிலாக இருந்தது. சரி, அந்த காலகட்டங்களில் கற்களை பயன்படுத்தப்பட்ட காலம் கற்காலம் சொல்லுவோம். இது என்ன சார் வெண்கல காலம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது வந்து செம்பு. மனிதன் முதன் முதலில் கண்டறிந்த உலோகம் எதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி முன்னாடி கேட்டுட்டு இருந்தாங்க, ஈஸியான கேள்வி. அது வந்து செம்பு, காப்பர், தாமிரம் எல்லாம் ஒண்ணுதான். சோ செம்பு வந்து முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த காலகட்டத்துல. வெண்கலம் அப்படிங்கிறது அந்த காலகட்டங்கள் தான் அவங்க இது பண்ணாங்க. அந்த செம்புடைய மற்ற பொருட்கள் தான் வந்து வெண்கலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். இப்ப இது என்னன்னா இரும்பு காலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மனிதன் பின்னாடிதான் இரும்பே கண்டுபிடிச்சான். இரும்புடைய பயன்பாடு எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம ஹிஸ்டரியில படிப்போம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வந்து சாப்பிடுற சாப்பாடு இருக்குது பாத்தீங்களா, அரிசி இன்னைக்கு நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம். இதுக்கு முன்ன அப்பா அம்மா, அதுக்கு முன்ன தாத்தா பாட்டி. சரி விடுங்க, அந்த கதையை விடுங்க. வரிசையா முதல்ல நெல் எங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க?
இப்ப நெல்லின் பயன்பாடு அதிகம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா சீனா வந்து அதிகமா சாப்பிட்டு, அதாவது அரிசி சாதம் வந்து சீனா நிறைய சாப்பிட்றாங்க நம்பர் பிளேஸ். அடுத்து நம்ம இந்தியாவும் சாப்பிட்றாங்க. அதாவது மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில வந்து அரிசி சாதம் சாப்பிட்றாங்க. ரைட் சார், முதல்ல அரிசி எங்க இருந்து வந்திருக்கும், யார் கண்டுபிடிச்சாங்க, இந்த கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? சோ இந்த காலகட்டம் எப்போ அப்படின்னா இந்த புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல படிக்கிற பாருங்க. இந்த இடத்துல தான் விவசாயம் ஒரு இடத்துல நின்று என்ன சொல்றது, அரிசியினுடைய பயன்பாடை அதிகப்படுத்தினாங்க. சரிங்களா? அப்ப அரிசி முதல்ல எங்க இருக்கு? ஒருவேளை மலைகள்ல நிறைய இது இருக்கு, அதாவது கிழங்குகள் இருக்கு மலைகள்ல. மலைகள் மீன்ஸ் இப்ப பெரிய பெரிய ஹில்ஸ் பகுதிகளில் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் வந்து அந்த காலகட்டத்துல அப்படியே திரிவான் இல்லைங்களா, அப்படியே வேட்டையாடிட்டு போவோம். வேட்டையாடி போற சமயத்துல வந்து வழியில இருக்கக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றும் கொஞ்சம் டேஸ்டா இருந்தா இந்த பழம் நல்லா இருக்கும், ஆப்பிள் நல்லா இருக்கும், அதே மாதிரி அரளி விதை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தானே சாப்பிட்டு பார்த்திருப்பான். அதுல எது கசக்குதோ அவாய்ட் பண்ணிருப்பான். வேப்பங்காயும் நல்லா தான் இருக்கு, கசக்குது தூக்கி எறிஞ்சிடலாம். ஆப்பிள் டேஸ்டா இருக்கு சாப்பிடலாம், அதே மாதிரி பலாப்பழம் டேஸ்டா இருக்கு சாப்பிடலாம், திராட்சை டேஸ்ட், இப்படியாகத்தானே ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சிட்டு வந்துருப்பாங்க. அப்படி கண்டுபிடிச்சிட்டு கொண்டு வந்ததுதான் நெல்லுங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க பார்த்திருக்காங்க. சோ அந்த நெல் சின்ன உள்ள இருக்கு பாத்தீங்கன்னா வெறும் நெல் மட்டும் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருந்திருக்கு. சரி, அதை விதைச்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு விதைக்கும் பொழுதுதான் நெல்லினுடைய பயன்பாடு தெரிஞ்சிருக்கும். சரி, நெல் நெல் அதிகமா பயன்படுத்தணும்னா, அதாவது விதைக்கணும்னா நல்ல இடம் வேணும், அதுக்கு ஒரு ஆறு வேணும். அது வந்து சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்லிட்டு ஒரு அந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பின்னாடி நம்ம பார்ப்போம், ஹரப்பா காலகட்டம்னு சொல்லிட்டு. அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஆற்று ஓரத்துலதான் நெல் அதிகமா விதை என்ன சொல்றது விதைச்சி அரிசியின் பயன்பாடு அதிகமாக வந்து அப்புறமா அதை சேர்த்து வச்சாங்க. நெல்லுக்கு வந்து ஸ்பெஷல் என்னன்னா ரொம்ப காலத்துக்கு சேர்த்து வைக்கலாம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து வைக்கலாம். மற்ற பொருட்கள் இப்போ ஒரு ஆப்பிள் இருக்குன்னா அது ஒரு நாலு நாள் கெட்டு போயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு தானியங்கள்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த கம்பு, ராகி இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதனோட இது எல்லாத்த விட நெல்லுடைய யூசேஜ் நல்லா என்ன சொல்றது டேஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப நாளுக்கு யூஸ் பண்ணி சேமிச்சு வச்சுக்கலாம். அப்படின்றதுனால ஆற்று ஓரங்கள்ல முதல்ல வந்து நெல்லை பயிரிட ஆரம்பிச்சான். அப்படிங்கிறப்போ இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா இந்த புதிய கற்கால காலகட்டம் தான் சொல்றோம். சார், அதுக்கு இரும்புக்கு என்ன சார் சம்பந்தம்? இப்போ நெல் பயிரிட தேவையானது இந்த கலப்பை ஆகட்டும், அந்த பயிர் அந்த களைகளை பறிக்கிறதுக்காக அந்த அருவாள் ஆகட்டும், மற்ற எல்லா பொருட்களையும் இப்போ வந்து ஒரு காடு மேடை இருந்த பகுதியில வந்து எல்லா செடிகளையும் கொடிகளையும் வெட்டி எடுக்கணும் அப்படின்னா அப்போ வந்து ஒரு அருவாள் வேணும், அதுக்கு இரும்பால் செய்யப்பட்ட ஒரு கருவி வேணும். சோ இரும்புனுடைய பயன்பாடு விவசாயம் செய்யறதுக்கு தான் அதிகமாக பயன்பட்டுச்சு. அதனாலதான் அதை வந்து தூக்கி வச்சிருப்பாங்க அந்த இடத்துல. சரி, இந்த இரும்பு எப்போ எந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வேத காலகட்டங்கள் தான். முன்வேதம் பின்வேதம் ஆயிரத்தி ஐநூறு ஆறுநூறுக்குள்ள இருக்கு பாருங்க. அந்த காலகட்டத்துல வந்து வேத காலகட்டங்கள் தான் நான்கு வேதங்கள் சொல்ற பாருங்க, ரிக் யஜூர் சாமதரம்னு சொல்ற பாருங்க. அந்த ரிக் வேத அந்த காலகட்டங்கள்ல தான் அந்த இரும்பு வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த காலகட்டத்தை வந்து இரும்பு கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் இரும்பு காலம், கற்காலம் இல்ல இரும்பு காலம். வெண்கல காலம்ங்கிறது செம்பு. அதுக்கு முன்னாடி இரும்புக்கு முன்னாடியே நம்ம செம்பு கண்டுபிடிச்சிருப்போம். அந்த சிந்து சமவெளி நாகரிக மக்களை வந்து அதுக்கு முன்னாடி செம்பு வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கற்காலம் அப்படின்ற விஷயத்துல வந்து நிறைய படிக்க போறோம். அந்த கற்காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று வகையான கற்காலங்கள் நமக்கு அதுல கால வரிசை எப்படி பிரிச்சிருப்பாங்க. அதை பாக்குறதுக்கு முன்னாடி ஜென்ரலா இரும்பு வரைக்கும், அதாவது வேத காலகட்டம் எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு, அதாவது கிமு ஆயிரத்தி ஐநூறு டு அறுநூறு, இது இரும்பு காலம். ஓகேங்களா? இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி, ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி அப்படின்னா அப்ப இங்க இங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்ன இருக்கும்? ஏழாயிரமாக இருக்கலாம், ஒரு கணிப்பு தான். சரிங்களா? ஏழாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு காலகட்டத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் செம்பு காலம் வந்து பயன்படுத்தப்பட்டதா ஒரு காலகட்டம் சொல்றாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறு டு அறுநூறுங்கிறப்ப இந்த இரும்பு பயன்பாட்டுக்கு வந்த அந்த வேத காலகட்டம் இது வந்து எக்ஸாக்டா கன்ஃபார்மா இருக்கு. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரம் வரைக்கும் முன் வேத காலம், ஆயிரம் டு ஆயிரம் டு அறுநூறு வரைக்கும் பின் வேத காலம் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். வெண்கல காலம் அப்படிங்கிறது செம்பு காலம், இந்த மாதிரி காலகட்டங்களை பாத்தீங்கன்னா ஏழாயிரம் டு ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு கொஞ்சம் ஓரளவுக்கு அப்ராக்சிமேட் சொல்லுவாங்க, மூவாயிரத்தி ஐநூறு சொல்லுவாங்க. சரி, இப்ப இதெல்லாம் வந்து எக்ஸாக்டா ஓரளவுக்கு இயர்ஸ் தெரியுது. ஆனா கற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்ட்டு வரிசை அந்த வருஷங்களை பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? சோ இந்த கற்காலம் சைடுல தான் இத்தனை விஷயங்கள் இருக்கு. இது வந்து கொஞ்சம் டீஃபா கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அதுக்காக கொஞ்சம் எக்ஸாக்டா புரியுதுக்காக நான் சொல்றேன். ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு டு அறுநூறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் கிளியரா நமக்கு வருஷம் தெரியும். இது என்ன? வெண்கல காலம், இரும்பு காலம், அதுக்கு முன்னாடி கற்கால் பயன்படுத்தப்பட்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? சோ சோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்ன அப்படின்னா கற்காலத்திலே மூணு இருக்கும். பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணுடைய விஷயம் என்ன அப்படின்னா பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கற்காலம்ன்ற ஒரு விஷயத்தை அடங்கிடும். அதுக்கு பின்னாடிதான் வெண்கல காலம் வரும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். அதுக்கு பின்னாடி இரும்பு காலம், அது வந்து வேத காலம்னு சொல்லி படிப்போம். சரிங்களா? சரி, இப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த பழங்கற்கால பண்பாடு பண்பாடு சொல்லுவோம், இடைக்கற்கால பண்பாடு, புதிய கற்கால பண்பாடுன்னு மூணு இருக்கு. இந்த இதுல இதுலயே பாத்தீங்கன்னா முதல்ல வந்த பழங்கற்காலம்னு இருக்கு பாருங்க, இதுல மூணு இருக்கு. இதுதான் நமக்கு இந்த இடத்துல குழப்பக்கூடிய ஒரு விஷயம். சோ இது வந்து கீழ் பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம் சொல்லிட்டு மூன்று காலகட்டத்தை நம்ம கொடுப்போம். சரிங்களா? இதுல வந்து இந்த நம்ம ஹிஸ்டரியில படிப்போம். இதுக்கு முன்னாடி பொதுவா எழுத்து உருவாகிறதுக்கு முன்னாடி எழுத்து, இன்னைக்கு வந்து எழுத்துல எழுதப்பட்ட அந்த ஆவணங்கள் நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் சரி இது ஹிஸ்டரி அப்படின்னு நமக்கு நல்லா தெரியுது. அதுக்கு முன்னாடி வந்து எங்கேயாவது அந்த வரலாற்று சாதனங்கள் இந்த மாதிரி கற்க கற்கள், வெண்கலங்கள், இரும்புகளை வச்சுதான் இந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். சரிங்களா? சோ இதுதான் அங்க இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்டரி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான முக்கியமானது. குழப்பம் இல்லாம சொல்லணும்னா மனிதன் பயன்படுத்தின பொருள்களை வச்சு காலத்தை தெரிஞ்சுக்கலாம். கல்லை பயன்படுத்தினா அது கற்காலம், இன்னைக்கு செல்ல பயன்படுத்தினா செல் காலம். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை, பெரிய அளவுக்கு வித்தியாசம் கிடையாது. இன்னைக்கு இதெல்லாம் பயன்படுத்திட்டு வந்தா இன்னைக்கு எங்க வந்து நிக்குது? செல்ல பயன்படுத்துறோம். செல்லும் கல்லு ஒண்ணுதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டுக்கிற ட்ரெஸ் வந்து இலை, என்ன சொல்றது, இலைகள் இந்த மாதிரி அதெல்லாம் இலைகள் தலைகள் வச்சுதான் ட்ரெஸ்ஸிங்கா பண்ணிட்டான். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா போட்டுட்டு வர பேண்ட் வந்து அங்கங்க கிழிஞ்சு கிடக்கு. ஏடா கேட்டா ஃபேஷன் அப்படின்னா. சோ கிட்டத்தட்ட அந்த கல்காலமும் செல்காலமும் பக்கத்துல நெருங்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துக்கு போற மாதிரி இருக்கு. சோ இது ஒரு விஷயத்தை மைண்ட் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இதெல்லாம் உங்களுக்கு வரிசை வர ஆரம்பிச்சோம். வெண்கலத்தை பயன்படுத்துற காலத்தை சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா பண்பாடு, செம்பு காலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். சரி, செம்பு காலத்தினுடைய ஸ்பெஷல் என்ன? நாகரிகம்.
முத முதல்ல அந்த சிந்து சமவெளி நாகரிகம் சொல்ற பாருங்க, மனித நாகரிகமாக, அதாவது ஒரு டவுன்ஷிப்ல டவுன்ல பாத்தீங்கன்னா நேர்த்தியாக கட்டப்பட்ட வீடுகள், அந்த கழிவு நீர், என்ன சொல்றது, கால்வாய்கள், அதெல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஒரு நகர நாகரிகம் வந்து அந்த செம்பு காலத்தை சொல்லுவாங்க. அப்ப இரும்பு காலம் வேதம் தான், நான்கு வேதங்களை பொறுத்த காலகட்டம் அது. சரிங்களா? மனிதன் உணவு சேகரித்தல் அப்படிங்கிற நிலையிலிருந்து கால்நடை மேய்க்கிற வாழ்க்கை முறைக்கு சமூகம் நகர்ந்துச்சு. ஒரு பாயிண்ட் மேல வச்சுக்கோங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டங்கள் அவன் வந்து வேட்டையாடிட்டு இருந்தா அவனுடைய வேலையா இருந்துச்சு. சரிங்களா? இந்த பாடத்துல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கற்காலத்துல மனிதர்கள் முத முதல்ல குடி வந்ததுல தொடங்கி சிந்து நாகரிகத்தோட அந்த வீழ்ச்சி வரைக்கும் இதை நம்ம பார்க்கலாம். இதுக்கான சான்றுகள்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இந்திய வரலாற்று கற்கால வாழ்க்கையில தொடங்கி சிந்து நாகரிகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு தொல்லியல் சான்றுகள் தான் ரொம்ப முக்கியமா யூஸ் ஆகுது. ஹரப்பா மக்கள் பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து முறையை பயன்படுத்திருக்காங்க. அது என்ன எழுத்துன்னு அதனுடைய பொருள் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல. பட் என்ன முக்கியமான வரலாற்று சான்றா சொல்றது வந்து மொழி, லாங்குவேஜ். இந்தியாவில் இந்த காலகட்டத்துல ரொம்பவே ஃபேமஸான ஒரு மொழி குடும்பங்கள்னு சொல்லிட்டு நமக்கு புக்ல கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்தோ ஆரிய மொழி குடும்பம் ஒண்ணு, திராவிட ஒண்ணு, ஆஸ்ட்ரோ ஆசியாட்டிக் அப்படின்னு ஒண்ணு, திபெத்தோ பர்மன் அப்படின்னு இந்த மொழி குடும்பங்களை தான் நமக்கு ஹிஸ்டரியில நமக்கு கொடுத்துருப்பாங்க. வரலாற்றினுடைய காலத்துக்கு முந்தைய காலம், வரலாற்று காலத்து முந்தைய காலம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இதுல படிப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, அந்த வருஷத்துடைய இதை வந்து நான் வரிசையா கொடுத்துருக்கேன். இப்ப பழங்கற்காலம் தான் கீழ் பழங்கற்காலனுடைய காலகட்டம் பாருங்க, ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து அறுபதாயிரம் வரைக்கும். பழைய புக்கில் பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில வந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பழைய கற்காலம் ஒரே வாரத்தில் முடிச்சிருப்பாங்க. பட் இப்போ புது புக்கில வந்து இப்ப நான் ஏழு எட்டு வருஷமா அந்த புது புக் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வரிசை சொல்லியிருப்போம். ஸோ கீழ்பழங்கற்காலம் ரெண்டு மில்லியன் டு அறுபதாயிரம் வரைக்கும், இடைப்பழங்கற்காலம் வரைக்கும் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, மேல் பழங்கற்காலம் நாற்பதாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. மொத்தத்துல பாத்தீங்கன்னா கற்காலங்கள் அப்படிங்கிறது வந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முடிஞ்சிருது பழைய கற்காலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்றது இது கற்காலத்தை பத்தி தான். சரி, இதுல என்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா எழுத்து முறை வர்றதுக்கு முந்தைய காலகட்டம் வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? கற்காலத்தை வரலாற்றுக்கு கால வரலாற்று காலத்துக்கு முந்தைய இந்தியா அப்படின்னு நம்ம ஒரு ஹிஸ்டரியாவை படிக்கலாம். எழுத்து முறை வர்றதுக்கு முந்தைய காலம்னு சொன்னா ரைட்டு. அப்ப எழுத்து முறை வந்ததுக்கு அப்புறம் அதான் எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்குல்ல, அதனால நமக்கு தேவையில்லை. இப்ப இதை வச்சு பேசுறப்ப பாத்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, நேபாளம், வங்காளதேசம் இதெல்லாம் அடங்கின ஒரு தென்கிழக்கு ஆசியா பூராவும் ஒரே பகுதியா இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனித இனத்துடைய மூதாதையர்கள், நம்ம பாட்டனுக்கு பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் சொல்ற பாருங்க, அந்த மனித இனத்தினுடைய மூதாதையர்கள் முத முதல்ல ஆப்பிரிக்காவில் தோன்றினாங்க, அங்கதான் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் உலகத்துடைய வேற வேற பகுதிகளுக்கு வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்ததாக ஒரு தகவல் இருக்கு. சரிங்களா? இப்படி ஆப்பிரிக்காவை விட்டு முத முதல்ல இடம்பெயர்ந்த அங்கிருந்து வெளிவந்து வேற ஒரு பக்கம் குடிப்பான மனித இனம் ஹோமோ எரக்டஸ். இந்த பேரை மேல் வச்சுக்கலாம். ஆப்பிரிக்கா விட்டு நம்ம ஸ்டார்டிங் வந்து ஆப்பிரிக்கா தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா அங்கிருந்து முத முதல்ல வேற பக்கம் வர்றதுக்காக அந்த முதல் இனம் ஹோமோ எரக்டஸ் அப்படின்னு சொல்லுது. இருபதாம் நூற்றாண்டுடைய கடைசி வரைக்கும் இந்தியாவில வரலாற்றுக்கு முந்தைய காலம் பத்து லட்சம் வருஷத்துக்கு முந்தினது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சமீபத்தில் நடந்த ஆய்வுகள் எப்படி பாத்தீங்கன்னா வரலாற்று காலத்துக்கு முந்தைய மனிதர்கள் இந்தியாவில பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் வரையிலான ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா எழுத்து தோன்றியதுக்கு முந்தின காலம் கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க இல்லைங்களா? சோ அந்த காலத்துல மக்கள் பயன்படுத்தின பொருட்கள் எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இரும்பு காலத்தை சேர்ந்த ஓவியம் தீட்டின சாம்பல் நிற பாண்டங்கள் சொல்றது, அல்லது அவங்க வாழ்ந்த நிலப்பகுதி எடுத்துக்காட்டுக்கு சிந்து பகுதியை சொல்லலாம். நாகரிகம் நிலவனதாக ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட நாகரிகம் விருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்ட முதல் இடம் சொன்னா எடுத்துக்காட்டுக்கு அச்சுலியன் அல்லது ஹரப்பா அப்படின்னு சொல்றோம். சோ நாகரிகம் எடுக்கும் பொழுது அச்சுலியன், ஹரப்பா அப்படின்னு சொல்றோம். இந்த ஊர்களுடைய அடிப்படையில அந்த பண்பாடுகளுக்கு பேர் வச்சிருப்பாங்க. ஹரப்பா பண்பாடு, அச்சுலியன் பண்பாடு அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. வரலாற்றுல ரொம்பவே தொன்மையான காலம் பழங்கற்காலம் நமக்கு தெரியும், பாலியோலித்திக்னு சொல்லக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா மூணா பிரிச்சிருப்பாங்க. அது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கீழ் பழங்கற்காலம் லோயர் அப்படின்னு சொல்லி சொல்றது, இடை பழங்கற்காலம் மிடில் பாலியோலித்திக், மேல் பழங்கற்காலம் அப்பர் பாலியோலித்திக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். பழங்காலத்துக்கு பிந்தைய காலம் இடைக்கற்காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இடைக்கற்காலத்துக்கு அடுத்த காலகட்டம் புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லப்போம். பழங்காலத்துல மூணு இருக்கு சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கீழ் பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம். அது மட்டும் இல்லாம பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம். புதிய கற்காலம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அங்கதான் விவசாயம், நெல் இப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து பெரிய காலகட்டங்கள் ஓகேங்களா? இப்ப இது உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லை இல்லை இது வரைக்கும் உங்களுக்கு கிளியரா இருக்கு இல்லைங்களா? சரி, இந்த புதிய கற்காலத்துலதான் விலங்குகளாகட்டும் தாவரங்களாகட்டும் வளர்க்கறதுக்கு மனிதர்கள் கத்துக்கிட்டாங்க. அது உணவு உற்பத்திக்கு வழி செஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆய்வுகள், காலவரிசை, க கற்கருவிகள் இதை அடிப்படையா வச்சு பண்பாடுகளை வகைப்படுத்துறாங்க. முதல்ல கீழ் பழங்கற்கால, அதாவது கற்கால பண்பாடு, இதுல இருந்து என்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து பார்க்க ஆரம்பிச்சலாம். ஃபர்ஸ்ட் வந்து பழங்கற்காலத்துல கீழ் பழங்கற்காலங்கள்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், கற்காலத்துடைய தொடக்கத்தோடு சேர்ந்த மனிதர்கள் பயன்படுத்தின பொருள்கள் இந்திய துணைக்கண்டத்துல பல பகுதிகள் கிடைச்சிருக்கு. கீழ்பழங்கற்கால கடத்த, அதாவது அந்த காலகட்டத்தப்ப பாத்தீங்கன்னா மனித மூதாதையர்கள்னு சொல்லக்கூடிய ஹோமோ எரெக்டஸ் இந்தியாவுல வாழ்ந்ததாக நம்பப்படுது. இந்த ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. பழங்கற்காலத்தை சேர்ந்த கருவிகள் முத முதல்ல சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பல்லாவரத்துல ராபர்ட் புரூஷ் ஃபுட் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல கண்டுபிடிச்சார். சரிங்களா? கற்கருவிகள் எடுத்துட்டோம் அப்படின்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம் பத்தின ஆய்வு பெரும்பாலும் கற்கருவியில தான் சார்ந்து இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். கற்கால மனிதனுடைய வாழிடங்கள் கல்லால செஞ்ச கருவிகள் கிடைக்கிறத அடிப்படையா வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? மனித மூதாதையர்கள் கருவிகளை செய்யறதுக்கு பெரிய கல் பாறைகள், அதே மாதிரி கூழாங்கற்கள், இதெல்லாம் தேர்ந்தெடுத்து தான் அது கொஞ்சம் கெட்டியான கல்லா இருந்தா நல்லா அடிதடிக்கு தாங்குங்க, அதை பேஸ் பண்ணி அந்த கூழாங்கற்கள் இதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அது இன்னொரு உறுதியான கல்லால சீவி கருவிகளை உருவாக்குனாங்க. இது ஒரு பாயிண்ட். சரிங்களா? இந்த மாதிரி கற்களை செதுக்கி கோடாரி, சிறு கோடாரி, துண்டாக்குற கருவி, பிளக்கும் கருவி அப்படின்னு இது எல்லாத்தையும் உருவாக்குனாங்க இந்த காலகட்டத்தில். இதுக்கு இடையில வந்துட்டு ஒரு தகவல் நமக்கு இடையில புக்கில் கொடுத்துருப்பாங்க. அச்சூலியன் மரபு, சோகனியன் மரபு அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவுல செஞ்ச ஆய்வோட அடிப்படையில பழங்கற்கால மக்களுடைய தொடக்க கால பண்பாடு அவங்க பயன்படுத்தின கருவிகளுடைய அடிப்படையில் வச்சு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஒண்ணு, கை கோடாரி வகைகள் கருவிகள் கொண்ட மரபுக்கு பேரு அச்சுலியன் மரபு, அதான் கை கோடாரின்னு போட்டிருப்பேன். கூழாங்கற்களை செதுக்கி உருவாக்கப்படுற கருவிகள் கொண்ட மரபு சோகனியின் மரபு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சோ அச்சுலியன் மரபு அதிக அளவுல கோடாரிகளையும் வெட்டுக்கத்திகளையும் கொண்டதுன்னு வச்சுக்கலாம். இந்த வகை கை கோடாரிகள் முத முதல்ல பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய செயின்ட் அச்சூல் அப்படின்ற இடத்துல கண்டுபிடிச்சதுனால இதை அச்சுலியன் கருவிகள் அப்படின்னு சொன்னாங்க. சோகனிய மரபு அப்படிங்கிறது துண்டாக்கக்கூடிய கருவிகள், அதை சார்ந்த வேலைகளுக்கான கருவிகளுக்காக சொல்லப்படுது. இது இன்னைக்கு எங்க இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சோகன் நாட்டோட வடிநீர் பகுதியில நிலவன ஒரு மரபு அப்படிங்கிறனால இது சோகனிய மரபு அப்படின்னு சொல்லப்படுது. ரீசெண்டா நடந்த ஆய்வுகள்ல இதே பகுதியில அச்சுலியன் மரபு சார்ந்த கருவிகளும் கிடைச்சிருக்கு. அதனால தனித்தன்மை வாய்ந்த சோகனிய மரபு அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு சொல்லவே முடியாது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து ரீசெண்டா சமீபத்தில் நடந்த ஆய்வு இல்லை, பழங்காலத்துல இருந்த கற்கருவிகளை வச்சையும் அதுக்கான உழைப்பை வச்சையும் அந்த காலத்து பண்பாட்டை தொடக்க கால அச்சுலியன், இடைக்கால அச்சுலியன், பிற்கால அச்சுலியன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அச்சுலியன் வந்து மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. அச்சுலியன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த, அதாவது பன்முகம், பல முகங்கள் கொண்ட கோல வடிவம் இருக்கக்கூடிய பொருள்கள், கைக்கோடாரி, வெட்டுக்கத்தி, அப்படி செதுக்கும் கருவிகள், இதெல்லாம் தொடக்க கால அச்சுலியன் மரபுல அடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலை, கடற்க கடற்கரை, மேற்கு தொடர்ச்சி மலை கூடிய அந்த கடற்கரை பகுதியில், வடகிழக்கு இந்தியா, இந்த மாதிரியான இடங்கள்ல அச்சுலியன் மரபுக்கான அடையாளமெல்லாம் இல்லை. ஏன்னா இதுதான் அப்ப ஆரம்பத்துல சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பெரிய மழை பேஞ்சிருக்கலாம், இதுக்கு காரணமா அந்த மழையால எல்லாமே அடிச்சிட்டு போயிருக்கலாம், அதுக்கான காரணமா கூட இருக்கலாம். இந்த இங்க மக்கள் வாழ்ந்த இந்த இடங்கள் அதிக எண்ணிக்கையில மத்திய இந்தியாவுல அந்த மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் இருக்கு பாருங்க, அந்த பகுதியில அந்த இந்தியாவுடைய தென்கிழக்கு பகுதியில இந்த சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறத சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தை சேர்ந்த இடங்கள்னு எடுத்துட்டோம்னா சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அதிரம்பாக்கம், பல்லாவரம், குடியம், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஹன்ஸ்கி, இந்த பேரெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அந்த காலகட்டத்துடைய பெயர்கள் தான். சமயம் இருக்கக்கூடிய எஸ்எம்பூர், அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா பிம்பேட்கா, மத்திய பிரதேசத்தில் இருக்கிற பிம்பேட்கா அடிக்கடி எக்ஸாம் கேட்டாங்க. இங்கெல்லாம் அச்சுலிய கருவிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதனுடைய காலவரிசை இந்தியாவில கீழ்பழங்கற்கால பண்பாடு ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் நடந்த ஆய்வுகள் சொல்லியிருக்கு. இதனுடைய பண்பாடு முன்னே எழுதி போட்டதா அறுபதாயிரம் ஆண்டுகள் வரைக்கும், சரிங்களா? சோ அடுத்து ஹோமினின் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஹோமினின்ங்கிறது ஹோமினின் மற்றும் விலங்குகளுடைய புதைப்படிவங்கள் சொல்றது தற்கால மனிதனுக்கு நெருக்கமான தோற்றத்தோட இருந்த மனித மூதாதையர் ஹோமினின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கக்கூடிய அந்த தோற்றம், இப்ப நம்ம இருக்க பாருங்க அந்த மாதிரி தோற்றம். இவங்க வாங்குறதுக்கான அடையாளங்கள் ஆப்பிரிக்காவில அதிக அளவில் இருந்திருக்கு. ஆனா இந்தியாவில கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்குன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதிரம்பாக்கத்துல பாத்தீங்கன்னா ஹோமினின் வந்ததுக்கான அடையாளமா புதைப்படிவத்தோட ஒரு பகுதி ராபர்ட் புரூஸ் புரூட், அவர் ஃபுட் அப்படின்னு சொல்றவர், புரூஸ் ஃபுட் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதிரம்பாக்கத்துல இருக்கிறதா சொன்னது சொன்னது. ஆனா அந்த புதைப்படிவம் இப்ப எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அது கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம தான் இருக்கு. இந்தியாவில ஹோமினின் புதைப்படிவம் அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹோசங்காபாத் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹத்னோராவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஹோசங்காபாத் ஹத்னோராவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இது ஒரு மண்டையோட்டுடைய மேல் பகுதி தான் கிடைச்சிருக்கு. இதை தான் என்ன சொல்றாங்க, நர்மதை மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து அந்த மண்டையோட்ட பகுதி வந்து பார்த்துட்டு நர்மதை மனிதன் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்கை ஹோமோசேபியன்ஸ் அப்படிங்கிற மனித இனம் வாழ்ந்ததுக்கான அடையாளமா இது கொண்டு வந்து நினைச்சு வச்சிருப்பாங்க. மனித மூதாதையர்களுடைய புதைப்படிவங்கள் அப்படிங்கிற வகையில இப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரே புதைப்படிவம் இது மட்டும்தான், சரிங்களா? கற்காலத்துல மக்கள் வாழ்ந்த பழமையான அந்த சூழலை நாம புரிஞ்சிக்க விலங்குகளுடைய புதைப்படிவங்கள் பயன்படுது. நர்மதை சமவெளியில மிகப்பெரிய தந்தங்கள் இருக்கக்கூடிய வரலாற்றுக்கு முந்தைய காலகட்ட யானை, எலிபஸ் நமடிகஸ் அப்படின்ற அந்த யானைன்னு சொல்லி வரும் பொழுது பாத்தீங்கன்னா எலிபஸ் இருக்கு பாருங்க, இதுல வரும் நமக்கு இந்த பேரை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எலிபஸ் நமடிகஸ் யானை, ஸ்டெகோடோன் கணேசா அப்படின்னு சொல்லுது இந்த யானையுடைய அந்த பேரை சொல்லுவோம். இந்த வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் வந்த வாழ்ந்த மிகப்பெரிய இன்னொரு யானை பேர் தான் வந்து யானை வகையான வந்து ஸ்டெகோடான் கணேசா அப்படின்னு சொல்லக்கூடியது. ரொம்ப பெரியது, எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. காட்டு மாடுகள் இருக்கு பாருங்க, அதுக்கு என்ன பேர் வச்சோம்னா போஸ் நமக்கடிகஸ், போஸ் நமக்கடிகஸ் சொல்லுது. குதிரை வடிவத்தில் இருக்கக்கூடிய குதிரையான அந்த எக்கஸ் நமகடிக நமடிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விலங்குகளோட புதைப்படிவங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. குதிரை வகை விலங்குகள் எக்கஸ் அவருடைய அதனுடைய பற்கள், நீல்கால், அது மாதிரி நீர் எருமைக்கான அந்த சான்றுகள், சில விலங்குகளுடைய குழம்பு தடங்கள், இது எல்லாமே வந்து அதிரம்பாக்கத்துல இருந்திருக்கு. சரிங்களா? அதெல்லாம் ப்ரூஃப் தான். இந்த இது சும்மா அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட முடியாது, இதுக்கான ப்ரூஃப் வச்சிருப்பாங்க. வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஈரப்பதமா இருக்கக்கூடிய நிலப்பரப்பு நம்ம சென்னைக்கு பக்கத்துல இருந்துதான் சொல்றாங்க. ஏன்னா ஈரப்பதமா இருக்கிற பகுதியில் தான் வந்து விலங்குகளோ மற்ற உயிரினங்களோ வாழும் இல்லைங்களா? சரிங்க. இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா எக்கஸ் அப்படின்னு ஒரு பேர் தனியா கொடுத்துருப்பாங்க புக்ல. அப்படின்னு என்னன்னா குதிரை, கழுதை, வரி குதிரை இந்த மாதிரியான விலங்குகள் உள்ளெடுக்கின ஒரு பேரினம் தான் எக்கஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அங்கிருந்த வாழ்க்கை முறையை பத்தி நமக்கு அதுல புக்கில் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா கீழ்பழங்கற்களுடைய பண்பாட்டை சேர்ந்த மக்கள் விலங்குகளை வேட்டையாடியும் கிழங்குகள், அந்த மரங்கள்ல கிடைக்கிற அந்த கொட்டைகள், பழங்கள், இது எல்லாத்தையும் சேகரிச்சுதான் அவங்க சாப்பிட்டு வாழ்ந்தது ஒரு தகவல் உண்டு. திறந்த வெளியிலையும் மாட்டு சமவெளிகளையும் குகைகளையும் வாழ்ந்ததாக மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த பிம்பேக்கா, சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குடியம், இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய சான்றுகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் ஓப்பன் பிளேஸ்ல அவங்கள வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹோமோ எரெக்டஸ் இனத்தை சேர்ந்த மனிதர்கள் தற்கால மனிதர்கள் சொல்லிய ஹோமோசெப்பியன்ஸ் மாதிரியே நல்ல ஒரு மொழி இல்லாம இருந்திருக்காங்க. ஆனா அவங்க சில ஒலிகள் இல்லைன்னா அந்த சொற்கள் மூலமாக தங்களுடைய எண்ணங்களை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்ததா பாக்குறது இடைப்பழங்கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இடைப்பழங்கற்காலத்துல வந்து நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? இன்னிலிருந்து நாலாயிரம் ஆண்டுகளுக்கு, அதாவது நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, நாலாயிரம் இல்ல நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த காலப்பகுதியில் வந்து கற்கள் தொடர்பான அந்த தொழில்நுட்பத்துல சில மாற்றங்கள் செஞ்சு வந்து சில டெக்னிக்கா அதுல இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜஸா வர ஆரம்பிச்சாங்க. அந்த கற்களை பயன்படுத்துறதுல மனித மூதாதையர்கள்ட்ட பிரிவுகள் இருந்து வந்துச்சு. அப்புறம் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க ஹோமோ எரெக்டஸ் வகையை சேர்ந்தவங்க. இடைக்கால இடைப்பழங்கற்காலம் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுடைய பேர் ஹோமோ எரெக்டஸ் சொல்லப்படுது. மனிதர்கள் இப்போ இருக்கக்கூடிய உடல் அமைப்புக்குரிய ஏறத்தாழ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால தோன்றியதாக ஒரு தகவல் சொல்றாங்க புக்ல. இந்தியாவுல இடைப்பழங்கற்கால காலகட்டத்தை சேர்ந்த நெவாசா, நெவாசாங்கிற பேரை மேல வச்சுக்கோங்க. நெவாசா அப்படிங்கிற இடத்துல பிரவாரா ஆற்றங்கரையில எச் டி சங்கலியா அப்படின்ற தொழிலாளர் முதல்ல அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காரு இந்த இடைப்பழங்கற்காலத்தினுடைய கண்டென்ட். சரிங்களா? இந்த காலகட்டத்துல மனிதர்கள் வாழ்ந்ததா சொல்லப்படுற அதிரம்பாக்கத்தினுடைய காலம், அதாவது இன்னிலிருந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்டது அப்படின்னு சமீபத்தில் கணிச்சு வச்சிருக்காங்க. ஆப்பிரிக்காவில இருந்த அந்த இட இடைப்பழங்கற்கால பண்பாடு மாதிரியே இந்தியாவிலையும் இடைப்பழங்கற்காலுடைய பழமை வாய்ந்ததாக இருந்தது அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்றாங்க. கருவிகள் எடுத்துட்டோம் அப்படின்னா கை கோடாரிகள், அப்புறம் இந்த பிளக்கும் கருவிகள், துண்டாக்கும் கருவிகள், சுரண்டும் கருவிகள், துளையிடக்கூடிய கருவிகள், எரிதலுக்கு உட்படுத்தக்கூடிய அந்த கருவிகள், அறம் மாதிரியான கருவிகளை கூட அந்த காலகட்டத்தில் செஞ்சிருக்காங்க. கத்தி இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. வேட்டையாடுறதுக்காக தான், வேற ஒண்ணு கிடையாது. சுரண்டும் கருவின்னு சொல்ல பாருங்க, அந்த சுரண்டும் கருவி, துளையிடக்கூடிய கருவி, இந்த மாதிரியான கருவிகள் எல்லாமே அதிக அளவுக்கு பயன்படுத்தினால இடைப்பழங்கற்கால நாகரிகம் ஒரு செதுக்கும் செயல்பாட்டை அடிப்படையாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. செதுக்கும் செயல்பாடு இதை வந்து மெயில் வச்சுக்கோங்க. செதுக்கும் செயல்பாடு என அழைக்கப்படும் காலகட்டம் எது அப்படின்னு எக்ஸாம் கேட்க வாய்ப்பு. மரக்கட்டை, விலங்கு தோல், இது எல்லாத்தையும் இடைப்பழங்கற்காலம் இந்த கையாளுக்கு உண்டான அந்த சுரண்டக்கூடிய கருவிகள் அதிக அளவுக்கு பயன்படுத்தினாங்க. இதனுடைய கால வரிசை தான் மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்துல இருந்து நாற்பதாயிரத்துக்குள்ள இடைப்பட்ட காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரிங்களா? சரி, ஆப்பிரிக்காவில் இடைப்பழங்கற்காலம் ஹோமோசேப்பியன்ஸ் கூட தொடர்பு படுத்தப்பட்டது. ஐரோப்பாவிலையும் ஐரோப்பாவில் வந்து அதை என்ன சொல்லிப்பாங்க, நியாண்டர் நியாண்டர்தால் வகையினர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நியாண்டர்தால் மனிதர்கள் உடம்பெல்லாம் ரோமமா இருக்கும், ரோமம்னா முடி அதிகமா இருக்கும் உடம்பு முழுவதும். அவங்களாம் அந்த பனி காலகட்டங்கள், அந்த பனி பிரதேசங்கள்ல அவங்க வாழ்றதுக்கு தகுந்த மாதிரி அவங்க உடல் முழுவதும் ரோமமாக இருக்கும். அதை வந்து நியாண்டர்தால் மனிதர்கள்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஐரோப்பாவில் வந்து அந்த காலகட்டத்தில் நியாண்டர்தால் வகையினருடைய தொடர்பு படுத்திருப்பாங்க. இடைப்பழங்கற்கால நாகரிகம் பரவிந்த அந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா நர்மதை, கோதாவரி, கிருஷ்ணா, யமுனை இந்த மாதிரி ஆறுகளை நம்ம இந்தியாவில் இருந்ததா சொல்றாங்க. அந்த ஆற்றுடைய சமவெளிகள். இடைப்பழங்கற்கால மனிதர்கள் திறந்த வெளியிலையும் குகையிலையும் பாறை படுக்கையிலையும் வாழ்ந்ததா சொல்லியிருப்பாங்க. இவங்க வேட்டையாடுறது, உணவை சேகரிக்கிறதா வேலையே. இதெல்லாம் நம்ம புக்கில் கொடுத்துருக்கலாம், வரிசை ஒரு கிளாஸ் அப்படியே பார்த்துட்டு போயிருங்க. சரிங்களா? இந்த காலத்து கற்கருவிகள் செய்யறதுக்கு மூலப்பொருட்களா பயன்படுத்தப்பட்டது எதுனா இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்ல கேட்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா chert, chert, jasper, chalcedony, quartz, இந்த பொருள்கள் தான் மூலப்பொருள்களாக பயன்படுத்துறாங்க. சரிங்களா? அடுத்து மேல் பழங்கற்கால பண்பாடு அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் தான். இதை மட்டும் நம்ம பார்த்தோம்னா நமக்கு இது இது கம்ப்ளீட் ஆயிடும், இந்த போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். என்ன அப்படின்னா மேல் பழங்கற்காலம் அப்பர் பாலியோலித்திக் கல்ச்சர்னு சொல்றது கருவிகளுக்கான தொழில்நுட்பத்துல பல முன்னேற்றங்கள் இருந்த காலகட்டம். ஏறத்தாழ மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவுடைய அந்த சகாரா பாலைவன பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற உருவான ஒரு நவீன மனிதர்கள் ஏறத்தாழ அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆசியாவோட பல பகுதிகளுக்கும் பரவுனாங்க. ஏன்னா நம்ம ஆப்பிரிக்கால இருந்து வெளியே வந்தவங்க தானே. இப்படியாக அந்த சகாரா பாலைவன பகுதி பக்கத்துல இருந்து அதுல வெளியே வந்தாங்க. இந்த காலகட்டத்தை சேர்ந்த கற்கருவிகள் கத்தி, வாள் மாதிரியான வெட்டுவாய் இருக்கிறதுனால எலும்பால் ஆனதாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. மேல் பழங்கற்காலத்துல சின்ன சின்ன கற்களால் செஞ்ச கருவிகள் அறிமுகம் செஞ்சாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். சிறு சிறு கற்களாலான கருவிகள் அறிமுகம் செய்யப்பட்ட காலகட்டம் மேல் பழங்கற்காலம். சரிங்களா? இது உருவாக்குறதுக்கு சிலிக்கான் இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் வெவ்வேறு வகைகளை பயன்படுத்துனாங்கன்னு சொல்லுவாங்க. சிலிக்கான் இந்த பேர் மெயின் வச்சுக்கோங்க. எலும்புல செஞ்ச கருவிகள், விலங்குகளுடைய எஞ்சி அந்த மிச்ச பகுதிகள் வந்து ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கர்னூல் குகைகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனுடைய காலகட்டம் எடுத்துட்டோம்னா ஏறத்தாழ இன்னைக்கு இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாற்பதாயிரத்துல இருந்து பத்தாயிரத்துக்குள்ள இருக்கும். இந்த காலகட்டத்துல வந்து மேல் பழங்கற்கால பண்பாடு இருந்துச்சுன்னு சொல்றாங்க. சரிங்களா? இடங்கள் இதெல்லாம் இருந்ததுக்கான சான்றுகள் எங்க சார் இருக்கு? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மெரல்பாவி, இது வந்து இந்த லிஸ்ட்டை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது வந்து பொருத்துகளை கேட்பாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மெரல்பாவி, ஆந்திராவில் இருக்கக்கூடிய கர்னூல் குகைகள், தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய கோதாவரி காணி, எம்பில மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சோன் பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய பகோர் ஒன், பகோர் த்ரீ அப்படின்னு சொல்றது, மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா பாட்னே, இங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்தியாவில மேல் பழங்கற்காலம் பண்பாடு இருந்ததான நமக்கு சான்றுகள் கிடைச்சிருக்கு இந்த மாதிரி இடங்கள்ல. அதாவது மெல்லிய கீறல்கள் மூலமா படங்களை வரைஞ்சி தீக்கோழியோட முட்டை ஓடுகள் இருக்கு பாருங்க, அதுல அந்த சங்கு வச்சு செஞ்ச மணிகள் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஜீவலாபுரம், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாடி, புரியுங்களா, இலங்கையில் இருக்கக்கூடிய பாடடோம்போ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஊர் லெனான்னு சொல்றது, பாகியான் குகை அப்படின்னு இந்த மாதிரியான இடங்கள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் மேல் பழங்கற்காலத்தினுடைய அந்த ப்ரூஃப்ஸ், இதெல்லாம் சான்றுகள். இந்த காலகட்டத்தை சேர்ந்த பிம்பேட்காவை சேர்ந்த சில பச்சை நிற ஓவியங்கள் ஒரு சான்றா இருந்திருக்கு. இது வரைக்கும் பழங்கற்காலத்துடைய மூன்று காலகட்டங்களை நம்ம வரிசை பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த கீழ் பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலத்தை பற்றின கண்டென்ட் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து வெண்கல காலம் சொல்லப்படக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் நாகரிகம் அதுக்கப்புறம் வேத காலம் சொல்லக்கூடிய இந்த இரும்பு காலத்தை வந்து நம்ம வரிசையா பார்ப்போம். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் போர்ஷன். இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் எடுக்கிறாங்க. ஓகே டீச்சர்ஸ், அடுத்த வீடியோ நாங்கள் சந்திக்கிறேன். Thank you.